முடித்திட்ட
வெற்றிகரமாக முடித்திட்ட ஆணையை வழங்கிடுக, கொடுத்திடுக, கொடுத்திடுக.
ஆணையை வழங்கிடுக, கொடுத்திடுக, கொடுத்திடுக, போக்குவரத்து படி போக்குவரத்து படியினை கொடுத்திடுக, அமல்படுத்திடுக, அமல்படுத்திடுக, படுத்திடுக, முறைப்படுத்திடுக,
நண்பர்களுக்கு போக்குவரத்து பணியினை கொடுத்திடுக. அமல் முறைப்படுத்திடுக, முறைப்படுத்திடுக.
முதல்வர் மற்றும் துணைத் தலைவர் பதவியினை முறைப்படுத்திடுக.
முதல்வர் மற்றும் துணைத் தலைவர் பதவியை முறைப்படுத்த புதிய நிர்ணயம் செய்திடுக.
உயர்கல்வி பெற்ற ஆசிரிய பெருமக்களுக்கு தகுதியான தர ஊதியம்
உயர்கல்வி பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு தகுதியான தர ஊதிய ஆசிரியர் நலனுக்காக இம்மியேனும் இயங்கிடுக.
இம்மியேனும் இயங்கிடுக. நிறைவேற்றுக, நிறைவேற்றுக, கோரிக்கை அனைத்தையும் நிறைவேற்றுக.
நிறைவேற்றுக, நிறைவேற்றுக.
அப்படின்னு கே கேட்டுக்கிறோம். வேறு எதுவும்
சுவாத்தியாமா, சுவாத்தியா பேசுங்க, வாங்க.
இதுக்கு மேலே ஆகி இது வரைக்கும் எங்களுக்கான ரெகுலரைசேஷன் ஆர்டரும் கிடைக்கல. ப்ரொபேஷனரி கம்ப்ளீஷன் ஆனதுக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ப்ளஸ் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் அப்படிங்கிறது ஆன்லைன் அப்படின்னு சொல்லி பண்ணணும் அப்படிங்கிறது மூணாவது வேண்டுகோளாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சிஏஎஸ் மூமெண்ட்டுக்கு வந்து
ரெண்டு வருஷம் இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி நாலுங்கும் போது ரெண்டு வருஷம் முடிஞ்சு முழு முழுமை பெற்றதுக்கப்புறம் எங்களுக்கு ப்ரொபேஷன் ஆர்டர்.
இல்லாமல் அரசு உறுதியளித்தது போல அமல்படுத்த வேண்டும் என்பதை உங்கள் வாயிலாக நான் கோரிக்கையாக அரசினை கேட்டுக்கொள்கிறேன்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.